இந்த வீடியோவுல நாம என்ன பார்க்க போறோம்னா, லைஃப் போட், அதாவது மீட்பு படகு, பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் பாகங்கள். ஆபத்தான நேரங்களில் கடலில் நம் உயிரை காக்க இருக்கும் ஒரே பாதுகாப்பு கவசம் இந்த உயிர்காக்கும் படகு, அதாவது லைஃப் போட் தான். இது ஒரு சாதாரண படகல்ல, உயிர்களை காக்கவே பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டது. இதோ இதன் முக்கிய பாகங்கள். படகை பாதுகாப்பாக தண்ணீரில் இறக்க டாவிட் ஆர்ம் மற்றும் ஆபரேஷன் ஹேண்டில் பயன்படுத்தப்படுகிறது. இரவில் மீட்புக் குழுவினர் படகை கண்டுபிடிக்க உதவும் ரெட்ரோ ரிஃப்ளெக்டிவ் டேப் இதில் ஒட்டப்பட்டிருக்கும். மேலும் படகை நிலையாக வைக்கவும் மோதலில் இருந்து பாதுகாக்கவும் படகைச் சுற்றிலும் லைஃப் லைன், ஸ்கேட்ஸ் மற்றும் ஃபெண்டர் ஆகியவை பொருத்தப்பட்டுள்ளன. பயணிகளை பாதுகாக்க உள்ளே செல்லும் ஹேட்ச் மற்றும் டோர்ஸ் மற்றும் பார்க்க உதவும் கிளாஸ் விண்டோ ஆகியவை நீர் புகாதவாறு சீல் செய்யப்பட்டிருக்கும். முக்கியமாக தீ விபத்து ஏற்பட்டால் படகின் மீது நீர் தெளிக்கும் ஸ்பிரிங்க்லர் பைப் என்ற பாதுகாப்பு அமைப்பும் இதில் உண்டு. படகின் மீது ஏறி நிற்க பிளாட்ஃபார்ம் மற்றும் படகின் திசையை திருப்ப ரட்டர் ஆகியவை உதவும். இது உறுதியான ஃபைபர் கிளாஸ் மூலம் தயாரிக்கப்பட்டிருப்பதால் கப்பல் மூழ்கினாலும் பல நாட்கள் கடலில் மிதந்து உள்ளிருக்கும் ரேஷன் பொருட்கள், குடிநீர், மருத்துவ கருவிகள் போன்ற அவசரகால கருவிகளின் உதவியுடன் பயணிகளை காக்கும். மேலும் இதில் என்ஜின் இருப்பதால் படகின் திசையை மாற்றி அருகில் உள்ள கரை அல்லது மீட்பு கப்பலை நோக்கி செல்ல முடியும். இந்த பாதுகாப்பு அம்சங்கள்தான் உயிர்காக்கும் படகை ஒவ்வொரு கப்பலின் கட்டாய தேவையாக மாற்றுகிறது. இந்த விவரங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இது போன்ற மேலும் பல கடல்சார் தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.